என்னையும் என் கட்டளைகளையும் மீற மாட்டேன் என்று உன் பூதகுலத்தின் மீது ஆணையிட்டு சத்தியம் செய்து கொடு.
நான் உன்னையும் உன்னோட கட்டளைகளையும் மீற மாட்டேன். இது என் பூதலோகத்து மேல ஆணை.
யாரங்கே? இவனை இழுத்துச் சென்று இருட்டு சிறையில் அடையுங்கள்.
லீ, என்ன இது?
புரியவில்லை? உன்னை சிறையில் அடைக்க உத்தரவிட்டிருக்கிறேன்.
என் தாத்தாவின் விடுதலை?
விடுதலை! <laughs> முதல்ல உன் கதை முடியட்டும், பிறகு உன் தாத்தாவின் விடுதலை பத்தி யோசிக்கலாம்.
லீ, நான் சரணடைஞ்சா தாத்தாவை விடுதலை பண்றேன்னு நீ வாக்கு கொடுத்திருக்க.
உன்னை மாதிரி நான் சத்தியம் எதுவுமே பண்ணலையே.
இது அக்கிரமம்.
இல்லை, இதற்கு பேர் ராஜதந்திரம்.
வஞ்சகமா பேசி என்ன அடிப்பணிய வச்சு இப்ப சிறையில அடைக்க சொன்ன உன்ன நான் சும்மா விட மாட்டேன். காலம் மாறும், இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்.
<laughs> இவனை இழுத்து செல்லுங்கள்.
ஜிலா, இந்நேரம் என்னப்பா நடந்திருக்கும்?
என்னம்மா என்ன போய் கேட்கிற? நானும் உன் கூட தானே இருக்கேன், எனக்கு என்ன தெரியும்?
அந்த லீ என்ன பண்ணுவானோன்னு என் நெஞ்சு கடந்து பதறது. நீங்க ரெண்டு பேரும் பேசாம உட்கார்ந்துருக்கீங்களே.
அத்தை கவலைப்படாதீங்க அத்தை. நம்ம மூசாவை அந்த லீ மட்டும் இல்ல, அப்பனே வந்தாலும் ஒன்னும் பண்ண முடியாது. கண்டிப்பா நம்ம மூசா தான் ஜெயிப்பான்.
மூசா தான் ஜெயிப்பான், அந்த நம்பிக்கை எனக்கு கடலளவு இருக்கு. ஆனா என்ன நடக்கும்னு தெரியலையே.
அம்மா, மூசா தான் தெளிவா சொல்லிட்டு போயிட்டான்ல, அதுக்கப்புறம் ஏமா பாய் பண்ணோம்?
மூசா அந்த லீ கிட்ட போய் சரணடைஞ்ச உடனே மூசா சரணடைஞ்சிட்டான்னு அந்த லீ தான் மந்திரக்கட்டை அவுத்துருவான். லீ தான் மந்திரக்கட்டை அவுத்த உடனே இந்த கல் எரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் நமக்கு உண்டான உத்தரவு. உடனே கோயிலுக்கு போய் நம்ம கிடைச்ச ஆசீர்வாதத்தை நினைச்சு பார்த்தோம்னா நல்லதே நடக்கணும் மூசா சொன்னால. தேவையில்லாம ஏன் குழப்பிக்கிட்டு?
எனக்கு அதுல எல்லாம் குழப்பம் கிடையாது.
வேற எதுலதான் குழப்பம்?
எப்பவுமே நம்ம எதிராளிய நாம பலசாலியா தான் நினைக்கணும்.
அதனால என்ன ஆக போகுது?
நாம போட்ட திட்டம் லீக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம எல்லாருக்குமே இழப்பு தானே.
அந்த திட்டம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தானே அத்தை இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி அவன் வேற மாதிரி பேசிட்டு போனா.
பேசிட்டு தான் போனான். இருந்தாலும் என் மனசு கிடந்து பயப்படுது.
தேவையில்லாம ஏமா கவலைப்படுற? எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
அது இல்லப்பா, நீ சொன்ன மாதிரியே நல்லது நடக்கணும்னா மூசா போய் முழுசா ஒரு நாளாகுது. இந்த கல்லு இன்னும் எரியலையே.
அவசரப்பட்டா எதுவும் நடக்காது அத்தை. நம்பிக்கை வைங்க, கண்டிப்பா இந்த கல் எரியும்.
ஆண்டவா காப்பாத்துப்பா.
ஆக மொத்தம் நீ சொன்னதை வச்சு பார்க்கும்போது அந்த ஆன்ட்டிக்கு அப்புறம் தாத்தா தான் வந்து சண்டை போட்டிருக்காரு.
ஆமா.
ஏன் கௌரி, எதுக்கு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து சண்டை போட்டுட்டே இருக்கணும்?
டேய் முட்டாள், கௌரிய அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக தான்.
ஹலோ, அது எங்களுக்கும் தெரியும். உங்க அப்பா அந்த ஆண்டி வந்து சண்டை போடும்போது என்ன சொன்னாரு? அந்த ஆண்டி ஒரு லூசுன்னு சொன்னாரா?
ஆமா.
அந்த அம்மா வந்து சண்டை போடும்போது அவங்க பைத்தியம் ஓகே. இப்போ அந்த தாத்தா வந்து சண்டை போட்டுட்டு போனாரே, அவரும் பைத்தியமா? ஒருத்தர் வந்தா தப்புன்னு சொல்லலாம், அதே விஷயத்துக்கு இன்னொருத்தர் சப்போர்ட் பண்ணி வந்தா எப்படி தப்புன்னு சொல்லலாம்?
புரியலையே.
சந்தியா, உனக்கு எப்படி சொன்னாலும் புரியாது, இருந்தாலும் உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். இப்போ உன்னோட பேனாவை நான் எடுத்துட்டேன், அதை பார்த்துட்டு நீ என்கிட்ட வந்து சண்டை போடுற. ஆனா உன்னை எப்படியாவது சமாளிச்சு அனுப்பிச்சிடுறேன். உன் பேனாவை தெரிஞ்ச கௌரி கிட்ட போய் நீ சொன்னா அது உன் பேனாவா இருந்தா கௌரி என்கிட்ட வந்து நியாயம் கேட்பால.
ஆமா கேப்ப.
அதே மாதிரிதான் கௌரி தான் குழந்தைன்னு நினைக்கிற அந்த அம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்லி நியாயம் கேட்க சொல்லியிருக்காங்க. அதுல உண்மை இருக்குங்கிறதுனால அவங்களும் கேட்டிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது?
எல்லாத்தையும் நீயே சொல்ற, இதையும் நீயே சொல்லு.
அதனால கௌரி அவங்களுக்கு உரிய பொண்ணு, கோதண்ட கனகோட பொண்ணு இல்ல. இது உறுதி உறுதி உறுதி. சோ கௌரி அவங்க வீட்டுக்கு போனாதான் நல்லது. எனக்கு என்னமோ கௌதம் கூட அவங்க பையனானு.
இதுக்கு தான் நான் சொன்னேன், நான் சொன்னா யாருமே தப்பா எடுத்துக்க கூடாதுன்ட்டு.
டேய் பாலு, இப்ப நாங்களாம் ஒன்னு சொன்னா நீ தப்பா எடுத்துக்க மாட்டல?
சே சே, நான் எப்போ அப்படி எடுத்திருக்கேன்? என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
கௌரி, சந்தியா ரெடியா?
நாங்க எப்போவோ ரெடி.
நாங்க எப்போவோ ரெடி. 1 2 3 ஜூட்.
ஆ ஓ ஓ ஆ ஐயோ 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 ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா!
நான் அவ்வளோ தூரம் எடுத்து சொல்லியும் வீடு வரைக்கும் போன நீங்க கௌரியை கேட்காம வந்துட்டீங்களே மிஸ்டர் முருகேசன்.
முடியல டாக்டர், முடியல
முடியலன்னா?
டாக்டர். நீங்க சொன்ன மாதிரியே அந்த குழந்தை கௌரியை கீதாவை நடிக்க வைக்கணுங்கிற எண்ணத்துல தான் நானும் அந்த வீட்டுக்கு போனேன். ஆனா பாருங்க, என்னை பார்த்த உடனே அந்த குழந்தை முகத்துல ஒரே பயம். ஏதோ பிள்ளை பிடிக்கிறவனை பார்த்த மாதிரி மிரண்டு போய் நின்றுச்சு டாக்டர். என் பொண்ணை பார்த்து அது எந்த அளவுக்கு மிரண்டிருக்குன்னு அது பார்த்த பார்வையிலே என்னால் உணர முடிஞ்சது டாக்டர். அப்படி ஒரு குழந்தைய எப்படி டாக்டர் பெத்தவங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வர முடியும்? நான் கேட்டாலும் பெத்தவங்க கூட்டிட்டு போக சம்மதிக்க மாட்டாங்க. அப்படியே அவங்க ஒத்துக்கிட்டாலும் அந்த குழந்தை இங்க வந்து கீதாவை நடிக்க நிச்சயமா சம்மதிக்க மாட்டா. குருவிக்கூடு மாதிரி சந்தோஷமா பாசத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற குடும்பத்துல கல்லெறிய வேணான்னு குழந்தைய கேட்க போனா என் மக செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டேன் டாக்டர்.
உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. இருந்தாலும் நீங்க கேட்டு பார்த்துருக்கலாமே. மாதவி அந்த பொண்ணை கீதாவா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு கீதா இல்லைங்கிறதையோ வேற ஒருத்தரோட பொண்ணுங்கிறதையோ சொன்னா அதை புரிஞ்சிக்கூடிய நிலைமையில மாதவி இப்ப இல்லை. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப மாதவிக்கு அந்த கௌரி இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. போலீஸ் மூலமா கீதாவை அடைய நினைச்ச மாதவி நாளைக்கு இன்னும் என்னென்ன முயற்சி பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. தினமும் ஒரு பிரச்சனைன்னு மாதவியோட மனநிலைமை மேலும் மேலும் மோசமாக தான் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், பிரச்சனை பெருசாகி மாதவியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்கு போறதுக்கு முன்னாடி எப்பாடு பட்டாவது அந்த கௌரி எங்க கூட்டு வந்துருங்கன்னு சொல்றேன். இரக்கமில்லாத மனுஷங்களே கிடையாது. இது உயிர் பிரச்சனை. சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. நிச்சயமா அவங்க கௌரியை கீதாவை நடிக்க சம்மதிப்பாங்க.
நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது டாக்டர். ஆனா இந்த பாழா போன மனசு என்ன மாதிரி தானே அவங்களும் பாசத்துக்கு ஏங்குவாங்கன்னு நினைக்க தோணுது. பெத்தவங்க கிட்ட இருந்து பிள்ளைய பிரிக்கிறது பாவம்னு நினைச்சேன். என்னால ஒன்றும் பேச முடியல, வந்துட்டேன். என்னை என்ன பண்ண சொல்றீங்க டாக்டர்?
இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை சார். இது உங்க மக உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நீங்க தான் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணணும். ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேன் மிஸ்டர் முருகேசன், என்னோட மருந்து மாத்திரை மட்டும் மாதவியை காப்பாத்தாது. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்ப நான் கிளம்புறேன்.
மிஸ்டர் கனகராஜ், உங்களுக்கு இந்த கோர்ட்டு விஷயமே புரிய மாட்டேங்குது. நான் கோர்ட்டுல அவங்களுக்கு எது புரியும் நினைச்சு பேசுறேனோ அது அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஆனா அவங்களுக்கு எது புரியாதுன்னு நினைச்சு நான் பேசுறேனோ அதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. Something wrong. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா,
நான் ஒன்றும் பண்ண வேண்டாம் வக்கீல் சார். நீங்க சொல்றது எனக்கே புரியல, கோர்ட்டுக்கு எங்க புரிய போகுது?
குழம்புன குட்டையில தான் மீன் பிடிக்க முடியும்.
இது சரிப்பட்டு வராது சார். நீங்க வந்து என்னை தூக்கு மேடைக்கு அனுப்பாம விட மாட்டீங்க போல இருக்கு. நான் வேற வக்கீலை பார்த்துக்கிறேன். என் கேஸ் கட்ட கொடுங்க நீங்க.
யோ, என்ன பேசுற நீ? கொஞ்சம் பொறுமையா இருயா, வெற்றி நம்ம பக்கம்தான்.
இல்லை சார், எனக்கு நம்பிக்கை இல்லை சார்.
யோ, அப்படிலாம் பேசாதேயா, நான் தோத்து போக மாட்டேயா, என்னை நம்பு. 13 வருஷத்துக்கு அப்புறம் கிடைச்சிருக்கிற மொத கிளைண்ட் நீதாயா.
13 வருஷமா?
ஆமாயா, நானும் வாதாடி வக்கீலுன்னு நிரூபிக்கிற நேரத்துல இப்படி வந்து பாதியில கழுத்து இருக்கிறேயா.
ஏன் சார், உங்க திறமையை நிரூபிக்கிறதுக்கு என்னோட வாழ்க்கை தான் கிடைச்சதா? 13 வருஷத்துல நான் தான் உங்க முதல் கிளைண்டா? கோர்ட்ல அடிச்சு வச்சிருக்கிற பெயிண்டோட கலரே மறந்து போயிருக்குமே சார். நீங்களாம் எப்படி சார் சட்டத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு இருப்பீங்க? நல்ல வேலை இப்போவாது உண்மையை சொன்னீங்களே, நான் தப்பிச்சேன். ஆள முடியா சாமி, கொடுங்க.
யோ கிளைண்ட் நில்லியா, சொல்றத கேளு, நில்லியா.
யோ போயா.
யோ, அட கடவுளே, இவனை வச்சாவது கோர்ட்டு படியேறலான்னு பார்த்தேன். இவனும் ஏமாறாம போயிட்டானே. ச்சே.
சார், உள்ள வரலாமா?
ஆ வாமா.
லாயர் ரகுபதி.
ஏமா, என்ன பார்த்தா உனக்கு லாயரா தெரியலையா? I am lawyer Raghupathi, BA MA LLB. உட்காருங்கம்மா.
ம்,
என்னம்மா, என்ன பிரச்சனை? உங்களுக்கு டைவர்ஸ் ஏதாவது வாங்கணுமா?
அதெல்லாம் ஆயிடுச்சு.
ஆ, very good. வேற என்ன, புருஷன் ஜீவனாம்சம் ஏதாவது தரமாட்டேங்கிறாரா?
அவன் பணம் யாருக்கு வேணும்?
உன் பணம் எனக்கு வேணுமா? பிரச்சனை என்னன்னு சொல்லுமா.
எனக்கு என் குழந்தை வேணும். என் புருஷன் என் குழந்தை கீதாவை என்கிட்ட இருந்து பிரிச்சு பேரை கூட கௌரின்னு மாத்தி இன்னொருத்தி வீட்டுல விட்டுருக்கான்.
அப்படியா விஷயம்? அப்ப நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
கொடுத்தேன். ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் அந்த பொம்பளை கூட சேர்ந்துக்கிட்டு அது அவங்க குழந்தைன்னு சொல்றாரு. இங்க பாருங்க சார், எப்படியாவது நீங்க ஒரு நோட்டீஸ் அனுப்பி என் குழந்தைய என் கூட சேர்த்து வச்சிருங்க. அதுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல. இந்தாங்க, இந்த 10,000 ரூபாய் அட்வான்ஸா வச்சுக்கோங்க. எனக்கு என் குழந்தை வேணும் சார். இன்னும் எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு என் குழந்தை வேணும்.
பணம் என்னம்மா பெரிய பணம்? உனக்கு உன் குழந்தை முக்கியம், எனக்கு என் கிளைண்ட் முக்கியம். அந்த ஆளோட அட்ரஸ் சொல்லுங்கம்மா, மிச்சம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஆ, அவர் பேரு கோதண்டம். அவர் ஒரு inspector. Number 12 Kaveri street, Valasaravakkam.
நீங்க எதுக்கும் கவலைப்படாம தைரியமா போயிட்டு வாங்க. அந்த ஆள் அட்ரஸே இல்லாம பண்ணிடுறேன்.
அட்ரஸே இல்லாம பண்ணிடுவீங்களா? அப்புறம் என் குழந்தைய நான் எந்த அட்ரஸ்ல போய் பாக்குறது?
ஐயோ, அந்த அர்த்தத்துல சொல்லமா, உன் குழந்தைய உங்ககிட்ட சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் அந்த ஆள் அட்ரஸே இல்லாம பண்ணிடுறேன்னு சொன்னேன்.
ம், நீங்க என்னவோ செய்யுங்க, ஆனா என் குழந்தை என்கிட்ட வந்துடணும். மறுபடியும் நான் உங்களை எப்போ வந்து பார்க்கலாம்?
நீங்க ஏமா என்னை வந்து பார்க்கணும்? நோட்டீஸ் போனதும் கோதண்டம் அலறி அடிச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு வருவான். அப்ப நாம ரெண்டு பேரும் சேர்ந்து கோர்ட்ல பார்ப்போம்.
ஓகே சார், நான் வரேன்.
வாங்கம்மா. <laughs> இந்த கேஸாவது தொடர்ந்து ஒரு வருஷம் ஓடணும்.
பூதலோக இளைய ராஜாவே வணக்கம். பூதகுல ராஜாவுக்கு பதில் மரியாதை செய்ய தெரியாதோ?
நம்ம அடிமை அல்லவா, அதான் செய்யலாமா கூடாதான்னு யோசிக்கிறார் போல இருக்குது.
ஓஹோ,
அப்படிதானே மூசா?
மரியாதை செலுத்தலன்னா என்ன? நாம வந்த காரியத்தை சொல்லிடுவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
மன்னிக்கணும் மூசா, உங்களை கேட்காம நாங்க ஒரு காரியத்தை செய்ய முடிவெடுத்துட்டோம். மூசா, இந்த மங்கி சொன்னா அவன் ஒண்ணு சாதாரண ஆள் இல்ல, அவன் ஏதாவது செஞ்சு வெளியில வந்துடுவான். மேலும் அவன்தான் பூதலோகத்தின் நிரந்தர ராஜான்னு உங்க பெருமைகளை சொல்லி கொக்கரிச்சான்.
உண்மையத்தானே சொன்ன பூதலோக ராஜா.
ஆமா ஆமா, உண்மைதான். அதான் ரொம்ப நேரம் உங்களை பத்தி யோசிச்சு அதன் பிறகுதான் இந்த முடிவையே எடுத்தேன். மங்கி கூட அந்த முடிவை கேட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். என்ன பாக்குற? அது என்ன முடிவுன்னு தானே? ஏதாவது செஞ்சிடுவாங்கிற பயம், நிரந்தர ராஜாங்கிற வரம், இதெல்லாம் நீங்க உயிரோட இருந்தால்தானே. உங்களை கொன்னுட்டா இந்த தேவையற்ற பயமெல்லாம் வராதே. அதான் உங்களை கேட்காமலேயே உங்களை கொன்னுடலாம்னு முடிவெடுத்துட்டேன்.
என்னை நீங்க மன்னிக்க வேண்டாம்.
லீ, நீ வரம்பு மீறுகிறாய். ஆதரவற்று உடைமையின்றி சரணாகதி அடைந்தோரை கொல்வது தர்மம் அல்ல லீ, தர்மம் அல்ல.
அதேதான் அதேதான் இந்த மங்கிய சொன்னா. என்ன மங்கி நீ சொன்ன இல்ல?
ஆமா மூசா, நான் சொன்னேன்.
அதுக்கு நான் சொன்னேன், அடிமையானாலும் எதிரி எதிரிதான், சொல்ல வேண்டியது நம்ம தர்மம்னு சொன்னேன். நான் சொன்னது சரிதானே மூசா?
லீ,
என்ன கத்து கத்தினாலும் இந்த லீ எடுத்த முடிவே மாத்த மாட்டான். நாளை காலையில உன் மரணம் நிச்சயம். மூசா, இன்னைக்கு உனக்கு துக்க நாள், எனக்கு <laughs> மகிழ்ச்சியான நாள்.
<laughs> குருவே, many many happy returns of the day.
Thank you, thank you. <laughs>